60 வயதில் 3வது திருமணம், கண்ணீருடன் வீட்டை விட்டு கிளம்பிய அமீர் கான் மகள். பாலிவுட் சினிமாவில் டாப் நடிகராகவும் அதிக சொத்து வைத்திருக்கும் நடிகராகவும் திகழ்ந்து வருபவர் நடிகர் அமீர் கான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி படத்தில் நடித்து வரும் அமீர் கான் மார்ச் 14ஆம் தேதி தன்னுடைய 60வது வயதை எட்டியுள்ளார். ஏற்கனவே ரீனா தத்தா, கிரண் ராவ் போன்றவர்களை திருமணம் செய்து விவாகரத்து பெற்றார் அமீர் கான். அதன் பின் சில வருடங்களாக தங்கல் படத்தில் நடித்த சனா ஷேக் என்பவருடன் காதலில் இருப்பதாக கிசுகிசுக்கப்பட்டது. அவரை தொடர்ந்து 18 மாதங்களாக வேறொரு பெண்ணுடன் லிவிங் வாழ்க்கையை வாழ்ந்து வருவதாக செய்திகள் கசிந்தது. தன்னுடைய 60வது பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது பத்திரிகையாளர்கள் மத்தியில் மூன்றாவது காதலியை அறிமுகப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் கடந்த திங்கட்கிழமை அப்பா அமீர்கானை சந்தித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறிய அவரது மகள் இரா கான் கண் கலங்கியபடி காரில் சென்ற புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. கடந்த ஆண்டுதான் மகள் ஈரா கானுக்கு பிரம்மாண்ட முறையில் திருமணத்தை நடத்தி வைத்தார் அமீர் கான். தற்போது அவரது மகள் கண்ணீருடன் காரில் சென்ற விஷயம் பாலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருமணத்தில் பிரச்சனையா என்ற கேள்வியை சிலர் எழுப்பி வருகின்றனர்.